இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்துக்காக லியோ படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மாஸ்டர் படத்தோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்போ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லியோ படத்தில் thalapathyvijay வந்து பயங்கரமாக நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் வந்து ஒரு பக்கா ஆக்ஷன் படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட இரண்டாம் கட்ட ஷூட்டிங் வந்து இப்போ சென்னையில் வந்து ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக போயிட்டுருக்கு. லியோ படத்தோட மொத்த ஷூட்டிங்கே இன்னும் அறுபது நாள் தான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் படத்தோட ப்ரொடக்ஷன் பணிகளை வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக செய்ய வந்து படக்குழு வந்து திட்டமிட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் லியோ படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்தோட மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கோடியிலேருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபா வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழ் சினிமாவிலே அதிக பட்ஜெட் கொண்ட படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் லியோ படத்தோட அப்டேட் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.